எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
திருவடியை போற்றி இங்கு வருகின்றிருக்கின்ற நமது சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ் அவர்களுக்கு எங்கள் ஊர் சார்பாகவும் இந்த மாணவர் இயக்கத்தின் சார்பாகவும்
நமது ஊர் சார்பாக சொல்லுங்க.
நமது ஊர் சார்பாகவும், இல்ல நீங்க நம்ம ஊர்க்காரர், அதனால் நமது ஊர் சார்பாகவும் உங்களுக்கு எல்லாருடைய சார்பாகவும் இந்த பொன்னாடையை போர்த்தி மகிழ்கின்றேன். வாழ்க வளமுடன்.
அதானே பிரிச்சு விட்டா ஒத்துக்கூடாது.
இல்ல இல்ல.
நீங்க கொடுத்து நீங்களே கொடுங்க, எல்லாரும் பங்கி சாப்பிடுங்க. பத்தாம் வந்து அதை முட்டை வச்சுங்க. வந்து குடிங்க. இல்லை ஆளுக்கு ஆள் கொஞ்சம் பாதி பங்கிங்க, ஆள் முட்டை வச்சுங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. ரைட். துணை முதல்வர் உதயநிதி சார்பாகவும் உங்களுக்கு அவர் தான் விளையாட்டு மாணவர்கள் அவர் சார்பாகவும் உங்களுடைய பணி சிறக்க என்னுடைய வாழ்த்துக்கள். நல்ல முறையில்
திரு க. செல்வராஜ் அண்ணன் அவர்கள் வந்துவிட்டார்கள். எல்லாரும் ஒரு கைத்தட்டல் கொடுங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, உங்க ஊர்க்காரங்க ஒரு கைத்தட்டலோட அவருக்கு ஒரு வரவேற்பு கொடுங்க பார்க்கலாம். மேலும்.
உட்பட்ட பல்லடம் ஒன்றியம் கிழக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட பூமலூர் ஊராட்சிக்கு உட்பட்ட நடுப்பாளையத்தில் திராவிட மாடல் ஆட்சியினுடைய மகத்தான முதல்வர் அண்ணன் தளபதி அவருடைய வழிகாட்டுதல் படியில் நம்முடைய அருமை சகோதரியார் கனிமொழி கருணாநிதி எம்பி அவருடைய அறிவுரைக்கிணங்க நம்முடைய.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாலுகா பகுதியை சேர்ந்த பூமலூர் பஞ்சாயத்திற்குட்பட்ட பகுதிகளில் பூமி பூஜை நடைபெற்றது. இதில் திருப்பூர் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ் பங்கேற்றார். அப்போது அவர் வருகை தந்தபோது கொடியேற்று நிகழ்ச்சியும் நடைபெற்றது. அதில் உதயநிதியை சின்னவர் வாழ்க என்று கோஷங்கள் அதிகமாக எழுப்பப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சிறப்புரை பேசும்போது கனிமொழி எம்பியை நினைவு கூர்ந்து அவரின் அறிவுறுத்தலின்படி என அவர் முன்னிலைப்படுத்தி பேசினார். தொடர்ந்து உதயநிதி துணை முதல்வர் ஆனதற்கு கடந்த ஒரு வாரமாக இனிப்புகளுடனேயே சிறுவர்களை கண்டால் வழங்கியும் வருகிறார் திருப்பூர் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ்.
முன்னதாக வரவேற்பு கொடுத்த நபர் ஒருவர் எங்கள் ஊர் என்று சொல்லும்போது நம் ஊர் என்றும் அதனை பிரித்து பேசாதீர்கள் என்றும் கூறியது அனைவரையும் நெகிழ்ச்சியடையவும் கவனிக்கவும் வைத்தது.
செல்வராஜ் அவர்களுக்கு எங்கள் ஊர் சார்பாகவும் இந்த மாணவர் இயக்கத்தின் சார்பாகவும்
நமது ஊர் சார்பாக சொல்லுங்க.
நமது ஊர் சார்பாகவும், இல்ல நீங்க நம்ம ஊர்க்காரர், அதனால நமது ஊர் சார்பாகவும் உங்களுக்கு எல்லாருடைய சார்பாகவும் இந்த பொன்னாடையை போர்த்தி மகிழ்கின்றேன். வாழ்க வளமுடன்.
பிரிச்சு விட்டா ஒத்துக்கூடாது.
இல்ல இல்ல.
எல்லோரும் வாங்க.
குழந்தைங்கள் முதல் பெரியவங்க வர குடும்பத்தோட வாங்க. டேஸ்ட்டாக சாப்பிட்லாம், குசியாக சாப்பிட்லாம்.
அனைவருக்கும் ஓர் இன்ப அதிர்ச்சி.
கடை ஸ்பெஷலே வந்துங்கன்னா கொங்கு மண்டல பாரம்பரிய மண் சட்டி நாட்டுக்கோழி வறுவல் தானுங்கண்ணா ஸ்பெஷல். அதுலேயும் நம்ம கடையில் மஞ்ச வெங்காயம்னு ஒரு ஃப்ளேவர் இருக்குது, அதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்க.
OFC Garden and Restaurant.
எங்கும் கிடைக்காத கொங்கு பாரம்பரிய நாட்டுக்கோழி வறுவல்.
கோவை, திருப்பூர் இரு மாவட்டத்தை உள்ளடக்கிய காரணம்பேட்டை அருகே கோடாங்கிபாளையம் பிரிவு பகுதியில் அமைந்துள்ளது நம்ம OFC garden and restaurant.
இங்க என்ன ஸ்பெஷல் அப்படின்னா,
ஏங்க எத்தனை கடையில் சாப்பிட்றோம், நெஞ்செரிச்சல் வயிற்றெரிச்சல் எத்தனை தொந்தரவு வருது. அதனால நம்ம ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்றவங்களுக்கு ஆயில் ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறக்காக கல்லெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், அதுவும் சுத்தமான செக்கெண்ணெயில் சமைக்கிறேங்க.
பணமாங்க முக்கியம், மனிதனோட நலன் தாங்க முக்கியம்.
தமிழ்நாட்டு பாரம்பரியம் முதல் சைனீஸ் வரை அனைத்து வித சைவம் அசைவம் என பழைய கால உணவு முறை முதல் இன்றைய உலக உணவுகள் சாப்பிட இங்கே வாங்க. இவ்வளவு ஆரோக்கியமாக சமைத்தாலும் பிற கடைகளை ஒப்பிடும்போது மிக குறைந்த விலையே இங்கு பெறப்படுகிறது.
OFC garden and restaurant. மேலும் ஆர்டர் செய்ய 9677761961, 9514424545.